செப்டம்பர் 20. இன்றைய புனிதர்கள் ஆண்ட்ரூ கிம், பால் சோங் மற்றும் தோழர்கள். கொரிய மண்ணில் கிறிஸ்தவம் வளர்ந்தது 16ஆம் நூற்றாண்டில்தான். ஆனால் அங்கே ஆழமான நம்பிக்கை கொண்ட கிறிஸ்தவர்களை காணலாம். 1592ஆம் ஆண்டு ஜப்பானிய படையெடுப்பு நடந்தபோது கிறிஸ்தவ படைவீரர்கள் வழியாக கிறிஸ்தவம் கொரியாவில் வளரத் தொடங்கியது. 1777ஆம் ஆண்டில் சீனாவிலிருந்து கிறிஸ்தவ இலக்கியங்கள் கொரிய கிறிஸ்தவர்களை சென்றடைந்தன. 1794இல் முதல் குருவானவர் சீனாவிலிருந்து கொரிய மண்ணிற்கு சென்றார். அதன் பிறகு பல மறை போதகர்கள் அங்கு சென்று பணிபுரிந்தனர். 1839ஆம் ஆண்டு முதல் 1867ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டங்களில் கொரிய அரசு கிறிஸ்தவர்களை பிடித்து சித்திரவதை செய்தது. பல ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டனர். இவர்களில் ஒருவர் இக்னேசியஸ் கிம் 1839இல் மறை சாட்சியானார். இவரின் மகன் ஆண்ட்ரூ கிம் தமது 15வது வயதில் திருமுழுக்கு பெற்றார். 1300 கிலோமீட்டர் தொலைவில் சீனாவில் உள்ள மாங்கோ என்னுமிடத்தில் குருத்துவ பயிற்சி பெற்றார். 6 ஆண்டுகளுக்கு பிறகு மஞ்சூரியா வழியாக தம் நாட்டிற்கு திரும்பியவர் அதே ஆண்டு ஷாங்காய் சென்று குருவாக அருள் பொழிவு பெற்றார். கொரிய மண்ணில் பிறந்து வளர்ந்து குருவான முதல் நபர் இவர்தான். தன் பகுதிக்கு சென்று நற்செய்தி பணி செய்தார். தனது 25வது வயதில் 1846ஆம் ஆண்டு செப்டம்பர் 16 அன்று கொல்லப்பட்டார். பால் சோங் 45 வயதான ஒரு பொது நிலையினர். இவரும் 1839இல் கொல்லப்பட்டார். 1984இல் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் கொரியாவிற்கு சென்றபோது அங்கே 103 நபர்களுக்கு புனிதர் பட்டம் கொடுத்து அவர்களை உயர்த்தினார்.